Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னா princess cut with boat neck. என்னோட மெத்தடில் நான் வந்து எப்படி கட் பண்ணுறேன்னு இது மூலமாக சொல்கிறேன். நீங்கள் ஈஸியாக வந்து இதை புரிஞ்சுட்டு கண்டிப்பாக உங்களால் மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ ரொம்ப அறுக்க விரும்பல, நான் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், how to mark princess cut boat neck எழுதியிருக்கேன், how to mark எழுதியிருக்கேன். பாடி சைஸ் இது வந்து direct body measurement. Hello friends, இன்றைக்கி வீடியோவில் princess cut with boat neck எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு டிராயிங் மூலமாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். ஈஸியான மெத்தடுங்க இது. நான் இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணுறேன். எப்படி இந்த கால்குலேட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லித்தரேன். வாங்க கவனமாக பாருங்கள். பிரின்சஸ் கட் போட் நெக் எழுதியிருக்கேன், how to மார்க்னு எழுதியிருக்கேன். பாடி சைஸ் முப்பத்தி ரெண்டு, இது வந்து டேரக்ட் பாடி மெஷர்மெண்ட் சரிங்களா. ஷோல்டர் ஃபுல் ஷோல்டர் இருக்கணுங்க கண்டிப்பாக. இந்த மாதிரி பிரின்சஸ் கட்டு போட் நெக் எல்லாத்துக்குமே வந்து பிரின்சஸ் கட்டுன்னு இல்லை, போட் நெக்குக்கு வந்து ஃபுல் ஷோல்டர் இருக்கணும். எனக்கு பதினாலு இருக்குது. என்னோடய உடம்பு சைஸ் வந்து டேரெக்டாக எடுத்தது முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பத்தி ரெண்டு வந்து ஒரு த்ரீ இன்ச்சு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு டைட் வேணும்னா டூ இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக வேணும் த்ரீ இன்ச்சு ஃபோர் இன்ச், எவ்வளோ லூஸாக போடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இதை எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. அப்போது தேர்ட்டி ஃபைவ் இதனால் டிவைட் பண்ணுறேன் எட்டே முக்கால் சரியா. ஷோல்டர் வந்து ரெண்டாக பிரிக்கணும். இப்போ ரெண்டாக டிவைட் பண்ணும்போது ஏழே கால். ஸோ இவ்வளோ தான் இது கண்டுபிடிச்சது. இப்போது ஃபுல்லாக வந்து எவ்வளோ ஹைட் வேணுமோ அதை மார்க் பண்ணிக்கணும். இங்கே நார்மலாக ஒரு ப்ளவுஸு நார்மல் ப்ளவுஸு பதினஞ்சரை இன்ச்சு போடுறீங்கன்னா இதில் வந்து ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க சரியா. இந்த ப்ளவுஸுக்கு ஒன் இன்ச்சு ஹைட் எக்ஸ்ட்ரா எடுக்கணும் கண்டிப்பாக. இப்போ நான் பதினஞ்சரை போடுறேன் நார்மலாக. எனக்கு தேவையான கிளாத் உயரம் வந்து பதினஞ்சரை எடுப்பேன். மடிக்கிறது எல்லாத்துக்கும் சேர்த்து தான். அதனால் நான் இதில் ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கணுன்றதுனால நான் வந்து ஒன்று பதினாறு எடுத்துருக்கிறேன். இப்போ ஃபுல் ஹைட்டு வந்து பதினாறரை. இப்போ ஷோல்டர் பார்த்தீங்கன்னா ஏழைகால், பாதி ஷோல்டர் வந்து ஏழைகால், ரெண்டாக பிரிச்சுருக்கோம் இல்லையா பதினாலரையா. அப்போது இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறேன் ஏழைகால். இதில் ரெண்டு இன்ச்சு ஷோல்டர் வைக்கிறேன் சரிங்களா. ரெண்டு இன்ச்சு வைக்கிறேன். வச்சுட்டு இங்கே ஒன்றரை வரைக்கும் வச்சுக்கலாம். சின்னதாக வேணால் ஒன்றரை வரைக்கும் வச்சுக்கலாம் சரிங்களா. நான் ரெண்டு இன்ச்சு வைக்கிறேன். மீதி இருக்கிறது எவ்வளவு, அஞ்சு ஏழை காலை ரெண்டு போச்சுன்னா அஞ்சே கால். அதை ஃபுல் நெக் வித்தாக எடுத்துக்கிறேன். இந்த இந்த கழுத்தோட உயரம் பார்த்திங்கன்னா நான் வந்து மூன்றரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் நான் நீங்கள் வந்து நாலரை வரைக்கும் கூட எடுத்துக்கலாம் சரிங்களா. இப்போ உடம்பு அளவு கண்டுபிடிச்சதை இங்கே மார்க் பண்ணிக்கேன். இது வந்து ஃபோல்டிங் துணியை நம்ம ரெண்டாக மடிச்சிருப்போம் இல்லையா, அது இது வந்து பேக் பார்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி எட்டு முக்கால் மார்க் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒன்றரை, இது ஒன்று இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். நம்ம நார்மலாக இது மாதிரி எடுப்போம். இந்த ப்ளவுஸும் ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி இது வந்து பேக் பார்ட்டு. ஆனால் உங்களுக்கு இதை சொல்கிறேன், இந்த இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு மட்டும் தான் எக்ஸ்ட்ரா எடுக்கணும் சரியா. இது வந்து பேக் பார்ட்டு. பேக் பார்ட்டுக்கு இந்த ஒன்றரை இன்ச்சோட பாட்டிக்கோங்க, இது தேவையில்லை. இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மட்டும் தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுக்கணும் சரியா. இப்போது எட்டே முக்கால் மார்க் பண்ணிட்டோம். ஃபுல் ஹைட்டு எடுத்தாச்சு, ஷோல்ட்ரு மார்க் பண்ணியாச்சு, கழுத்தோடைய ரவுண்ட் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஆங்கோல் எவ்வளோ எடுக்கணும் பாருங்க. ஆங்கோல் வந்து இதுக்கு இங்கே எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுலேருந்து அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அரை இன்ச்சு வந்து இந்த இடத்துல கிராஸாக வந்து கட் பண்ணி எடுக்கணும். ஸோ அதுலேருந்து நீங்கள் கட் பண்ணி எடுக்கிறதுனால நீங்கள் வந்து மொத்தமாக ஏழை கால் இருக்குல்ல, ஏழை முக்கால் எடுத்துக்கோங்க. இதில் ஆம்போலோடைய ரவுண்டு வந்து செக் பண்ணணும். உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி வருதான்னு பாருங்கள். இல்லைன்னா இதை அட்ஜஸ்ட் பண்ணி வரையணும். இந்த மாதிரி நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் சரியா. இப்போ இது முடிஞ்சிச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு இது வந்து பேக் பார்ட்டுங்க.
இது வந்து இது எக்ஸ்ட்ரா எடுக்கக்கூடாது, ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் தான் எடுக்கணும். இது ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் பார்ட் வரைய தான் நான் மார்க் பண்ணது. அப்புறமா இந்த இடத்த எழுதி வச்சுட்டேன்னா ட்ரா பண்ண முடியாதனால நான் அப்படியே விட்டுட்டு இது தனியாக வரைஞ்சேன். இப்போது அதே இதுதான் நான் இதில் எழுதி எல்லாமே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டாட் மட்டும் பாருங்கள். நம்மளுக்கு எவ்வளவு தேவையான ஹைட்டு, அதாவது ரெடி அளவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது எவ்வளோன்னு நம்ம அதில் வந்து மார்க் பண்ணணும். இப்போ பதினாறு இன்ச்சில் வந்து நம்ம வந்து மடிக்கிறதுக்கு போக நமக்கு பதினஞ்சு இன்ச்சு கிடைக்குமா? பதினஞ்சு இன்ச்சு கிடைக்கும், கரெக்டு தானுங்களா? இங்கே வந்து உங்களுக்கு பதினஞ்சு இன்ச்சு எவ்வளோ எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அவ்வளோ வந்து உங்களுக்கு தேவையான ரெடி அளவுன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? ரெடி அளவுன்னு ஒன்று இருக்கும். மடிக்கிறதுக்கு போக மீதி இருக்க ரெடி அளவு இருக்கு இல்லையா, ஒன்றரை இன்ச்சை கழிச்சிட்டு பாருங்கள். டூ இன்ச் வரைக்கும் கூட எடுத்துக்கோங்க ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு. அதனால டூ இன்ச் எழுதிருக்கேன். ஏன்னா நம்ம அந்த டாட் பிடிக்கும்போது கொஞ்சம் ஏற்ற இறக்க வரும், அதனால நான் வந்து டூ இன்ச் எழுதிருக்கேன். இது இப்போ பஸ் பாயிண்ட் வந்து நம்ம வந்து அளந்து பார்க்கணும். எனக்கு வந்து செவன் இன்ச் இருக்குது. ஸோ அதனால் நம்ம நாலு பாதி மூன்று எடுத்துக்கிறேன். இங்கேயும் ஒரு மூன்று எடுத்துக்கிறேன், இங்கேயும் வந்து இங்கேருந்து மூன்று எடுத்துக்கிறேன். சரியா? ஸோ மூன்று எடுத்துகிட்டு எந்த இடத்துல உங்களுக்கு வருதோ அதை வந்து கோடை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த டாட்டோட அளவு நான் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணுறேன். இந்த ஹைட்டு வந்து நம்மளுக்கு ரெடி அளவு மடித்தது போக, மடிக்கிறதுக்கு விட்டது போக மீதி இருக்கிறதா ரெடி அளவு. அதில் வந்து நீங்கள் ஒரு ஃபோர் இல்லைனா ஃபோர் அண்ட் ஆஃப் இன்ச் நீங்கள் வந்து இந்த இடத்துல நேராக கோடு போடுங்க. ஃபோர் இன்ச் இல்லைனா ஃபோர் அண்ட் ஆஃப். ஒரு சிலருக்கு பஸ்ட் பாயிண்ட் வந்து இறங்கி இது மேட்ச் ஆகாது, ஒரு சில கரெக்டாக வரும். இப்போ நான் ஒரு ப்ளவுஸை நாலு வச்சு பாருங்கள், செட் ஆகணும்னா நாலு அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்புறம் இங்கேருந்து நம்ம ஒரு கோடு போடுறோம். கோடு இப்படி போட்டு இதை ஜாயின் பண்ணிடுவோம். ஜாயின் பண்ண பிறகு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு ஒன் ஒன் இன்ச்சு வரைக்கும் அப்படியே ஹைட்டாக கொண்டு வந்து அப்படியே இதில் வளைச்சிடணுங்க. அப்புறம் இதில் ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு ரெண்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு தான் இந்த கோடு. இதுக்குள்ளே இருக்க கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இதில் வந்து ஒரு கால் இன்ச்சு அளவு நம்ம தள்ளி போட்டு இந்த கோடை இப்படியே கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணணுங்க. இதில் ஜாயின் பண்ணணும். சரியா? இப்போது நம்ம இதை தான் நம்ம கட் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டு பார்ட்டு இதுலேருந்து இப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். அப்புறம் இதுக்குள்ளே இருக்க கிளாத்தை கட் பண்ணி காலி பண்ணிடணும். அப்புறம் இதிலேருந்து இப்படியே கொண்டு வந்து இப்படி வெட்டிடணும். சரியா? இது வந்து நம்மளுக்கு டாட் பிடிக்கிறது. அதுக்கு தான் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம இங்கே விட்டுருக்கோம். சரியா? இது வந்து ஒன்றரை இன்ச்சு எடுக்கிறது, எக்ஸ்ட்ராவாக எடுக்கிறது. இதெல்லாம் நீங்கள் டாட் பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப் ஷேப் கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இது வந்து ஃப்ரண்ட் ஓப்பன். சரியா? இந்த இடத்துல ஓப்பனாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம ஹூக் வச்சு நம்ம வந்து தைக்கிற மாதிரி. ஒரு சிலர் வந்து பேக்கு பேக் சைடு ஹுக் வைப்பாங்க. நீங்கள் பேக் சைடு ஹுக் வேணால் இந்த இடத்த கட் பண்ணி விட்டுருவோம் விட்டுறணும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இது புரிஞ்சிருக்கு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதே அளவுகளை வச்சு தான் நான் ஒரு ப்ளவுஸ் மார்க் பண்ணி கட் பண்ண போகிறேன். அதையும் முடிஞ்சால் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.